ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து இன்றைக்கி குரு பூஜைங்க. தாண்டீஸ்வரம் கோயிலுக்கு வந்து நான் போய்கிட்டு இருக்கேங்க. இதுதாங்க கோயிலுக்குள்ளே போயாச்சு. ஹலோ, இப்போ பாருங்கள் நம்ம கோயில் உள்ளே வந்துட்டோங்க. இதுதான் வந்து சத்குரு சுவாமி சன்னிதானத்தின் வெளிப்புறம். இப்போ உள்ளே போகலாம் வாங்க. ஹலோ, இப்போ வந்து உள்ளே நுழைஞ்சோன்னே இங்கே பாருங்கள், இங்கே வந்து விளக்கேற்றுறாங்க. அடுத்தது வந்து தான்றி கணபதி பிள்ளையார் இருக்கார். அவரை சேவகம் பண்ணணும். அவரை சேவிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போனோம்னா இவர் தாங்க சத்குரு ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகள். இவருக்கு தான் இன்றைக்கி வந்து குரு பூஜைங்க. புரட்டாசி மாதம் தோறும் நடைபெறுங்க. இந்த தாண்டீஸ்வரத்தில் இது ரொம்ப விசேஷமான திருவிழாங்க. நிறைய பேர் வருவாங்க. எங்கே உள்ள மக்களும் வந்து இந்த தாண்டீஸ்வரரை வந்து வணங்குவாங்கங்க. இங்கே வேண்டுதல் வச்சா நல்லா நிறைவேறுங்க. நிறைய ஐயர்கள்லாம் நிற்கிறாங்க. திருநீறு, பூவு, ஸ்வீட்டு எல்லாமே கொடுப்பாங்கங்க அன்னைக்கு. அதனால நிறைய ஐயர்லாம் நிற்கிறாங்க. அடுத்தது வேண்டுதல் வைக்கிறவங்க, குழந்தை இல்லாமல் வேண்டுதல் வைக்கிறவங்க வேண்டுதல் நிறைவேறி குழந்தை பிறந்தோடனே குழந்தைய கரும்பு தொட்டில் தொட்டிலில் வச்சு கரும்பு வச்சு தூக்கிட்டு போவாங்க கோயிலை சுற்றிங்க. பாருங்க எவ்வளோ கும்பல் இருக்காங்க. அவ்வளோ அன்னதானம்லாம் நடைபெறுங்க. வாங்க. சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுக்கு அடுத்து வந்து முருகர் வள்ளி தெய்வானை இவங்க இருக்காங்கங்க. முருகர் வள்ளி தெய்வானை இருக்காங்க. முன்னாடி வேல் இருக்குது, அவங்கள சேவிச்சுக்கிட்டு அடுத்தது நவக. ஹலோ, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்தால் வெளியில் எங்கேயும் போய் நான் சாப்பிட மாட்டேங்க. ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளை சேவிச்சுட்டு முருகரை சேவிக்கங்காட்டி அங்கே இருக்க ஐயர் வந்து ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுக்கு பக்கத்தில் முன்னாடி வச்சு படைச்ச இந்த ப சாப்பாட்டை வந்து பிரசாதத்தை எனக்கு கொடுத்தாருங்க. சத்குரு சம்ஹாரமூர்த்திகள் வந்து அவர் கோயிலுக்கு வந்து யாரும் பட்னியாக வரக்கூடாதுன்னு நினச்சிருக்காரு. எனக்கு கொடுத்த வரப்பிரசாதங்க இது. ரொம்ப நன்றிங்க. அடுத்து வந்து இதுதாங்க வன்னி மரம். இந்த மரம் தாங்க இந்த கோயிலே ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்திகள் வந்து இந்த வன்னி மரத்தை வச்சாராம் அவர் காலத்திலேயே. இந்த வன்னி மரம் வந்து எந்த ஒரு இயற்கை சீற்றத்துக்கும் வந்து எந்த சேதாரமும் ஆகலைங்க. இதில் இருக்கிற இலை, இதில் இருக்க கிளைகள் எதுவுமே வாடவே இல்லைங்க, பசுமையாகவே இருக்குங்க. இதாங்க வந்து வன்னி மரத்தோட விசேஷங்க. இதுக்கு கீழே தான் சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகள் இருக்கார். அடுத்தது இது வந்து நாகலிங்கம் மரங்க. நாகலிங்கம் பூ இருக்கும். இதில் வந்து குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டுவாங்கங்க. தொட்டில் கட்டினாங்கன்னா அடுத்த வருஷமே அவங்களுக்கு குழந்தை உண்டாகுங்க. இது ரொம்ப விசேஷம். இங்கே பாருங்கள், இந்த ஐயர் மாலை போடுறாரு பாருங்கள். இந்த ஐயர் தான் நான் போனோன்னுமே உள்ளே போனோன்னுமே கோயிலுக்குள்ளே நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு எனக்கு இந்த பிரசாதம் கொடுத்தாரு. இவர் தாங்க ச ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகள். இவருக்கு தான் இன்றைக்கி குரு பூஜை விழாங்க. இவரை நான் வருஷம் வருஷம் வந்து குரு பூஜைக்கு போய் சேவகம் சேவிக்கிறேங்க. ரொம்ப நல்லதுங்க. இவர் தான் அந்த வன்னி மரம் வச்சவர். வன்னி மரம் எந்த ஒரு இயற்கை சீற்றத்துக்கும் வீணாகாமல் இன்ன வரையிலும் பச்சை பசேர்னு இருக்குது. இது வந்து அவருடைய மகிமைங்க.
பகவான் சத்குரு ஸ்ரீ द्वितीयावरणे पूर्वादि अष्टस्थानेषु ओम
वर्तमाने प्रभवाति
यपकार्ये षष्टिसंवत्सराणां मध्ये।
इदानीं।
இந்த குரு பூஜை நன்னாளில் நான் வந்து வருஷம் வருஷம் இந்த ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளை வந்து சேவிக்கிறேங்க. ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளை சேவிச்சிங்கன்னா நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்குங்க. நீங்களும் ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளை சேவிங்க. வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று அவருடைய அருளால் வாழ உங்களை நான் வந்து வாழ்த்துகிறேங்க. நீங்கள் அவரை சேவகம் பண்ணிக்கிங்க. எல்லாம் சிவமயம். ஓம் நமச்சிவாயம்.